நடிகை ஓவியா லேட்டஸ்டா சரக்கு வச்சுக்கிட்டு சைடு சாப்பிட்ற மாதிரியான ஒரு போட்டோவை இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல ட்ரிங்கிங் is injurious to ஹெல்த்னு கேப்ஷனும் கொடுத்திருந்தாங்க. அது தொடர்பா ஏகப்பட்ட காமெண்ட்களும் குவிஞ்சிட்டு வருது. அண்ட் செய்யார் பாலு ஓவியா பத்தியும் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இப்போ அவர் சொன்னது வைரலாயிட்டு வருது. பிக் பாஸ் சீசன் ஒன்ல கண்டஸ்டண்டா கலந்துகிட்டவங்க ஓவியா. முதல் சீசன்ல ஓவியா ஓப்பனா பண்ண சேட்டைகளாலையும் குறும்புகளாலையும் முதல் முதல்ல பார்த்த ரசிகர்கள் அவங்களுக்கு ஆர்மி வச்சாங்க. மத்தவங்களை விட ஓவியாக்கு தான் பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா ரசிகர்கள் மத்தியில ரீச்சும் கிடைச்சது. ஆனா திடீர்னு அவங்களுக்கு மனநல பாதிக்கப்பட்டதா சொல்லி நிகழ்ச்சியில இருந்தே வெளியேற்றிட்டாங்க. அதுக்கப்புறமா பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடர்பா ஓவியா பதிவிட்ட ட்வீட்டுக்கெல்லாம் சர்ச்சை கிளப்பினுச்சு. அது மட்டும் இல்லாம ஓவியா நைன்டி எம்எல் படத்துல நடிக்கும் போதே தாராளமா சரக்கடிக்கிறது, புகைப்பிடிப்பதுன்னு நடிச்சிருந்தாங்க. சில இன்டர்வியூலையும் தனக்கு இருக்கும் குடிப்பழக்கம் குறித்தும் அவங்க வெளிப்படையாவே பேசியிருந்தாங்க. இந்நிலையில செய்யாறு பாலு ஓவியா பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, நடிகை சாவித்திரியோடைய குடிப்பழக்கம் குறித்து ஒரு முறை பத்திரிக்கை ஒண்ணு ரெண்டு பக்கத்துக்கு அப்போ எழுதியிருந்தாங்க. எம்ஜிஆர் அந்த பத்திரிகை செய்தியை நீக்க முயற்சித்தார்னு சொன்ன செய்யாறு பாலு, நடிகை திலகம்னு பெயர் வாங்கிய சாவித்திரியே குடிப்பழக்கம் கொண்டுடுச்சு. அதே மாதிரி ஓவியாவும் இப்ப குடிக்க அடிமையாகிட்டாங்களா என்ற கேள்வியை செய்யாறு பாலு எழுப்பியிருக்காரு. ஓவியாவோட மனசு ரொம்பவே தங்கமான மனசு. அவங்களுடைய சினிமா வாய்ப்புகளை சிலர் தட்டி பறிச்சுட்டாங்க. அந்த துயரத்துல இருந்து மீள முடியாம தான் ஓவியா மதுவுக்கு ஆளாகிட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு.